இருந்துச்சு. அனிருத் வந்து ரஜினின்னா ஒரு தனி அட்டென்ஷன் அவருக்கு இருக்கு. காரணம் வந்து அவருடைய நெருங்கிய உறவினர், ஸோ அதன் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பாடல் வந்து முதல்ல கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் அந்த மஞ்சு வாரியாருடைய அந்த அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அவ்வளவு பட்டைய கலப்புது. இந்த வயசுல ஒரு நடிகை வந்து ஒரு சமூக கருத்தோடு வர்ற படமா இருக்கும். எப்பவுமே ரஜினியை வச்சு நீங்க ஒரு கருத்தை சொல்லும்பொழுது ரொம்ப ஈஸியா போய் சேரும். ரஜினி மாதிரி இன்னும் விஜய் மாதிரியான நடிகர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு பல விஷயங்களை ஏன் சொல்லணும். அவர் மண்டை சூடு பிடிச்சவர். இன்னைக்கு தான் அவர் ரொம்ப பக்குவமா பேசுறாரு. ரொம்ப அவர் வந்து இப்படி ஒரு ஒரு ஆன்மீகவாதியாங்கிற அளவுக்கு நிறைய மாறிட்டார். குண ரீதியாவே ரொம்ப மாறிட்டார். அவரெல்லாம் அன்னைக்கு சார் மீடியாக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, மக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, ஒரு நடிகன்னா அப்படி டாப்லேயே இருக்கணும், எப்பயாவது தான் அவனை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருந்தார். ஆனால் அஜித் வந்து அப்படி மீடியாக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, போகிறது, எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் அவரை பார்க்கறதெல்லாம் இவர் தான் கெடுத்து விட்டார்.
vidaamuyarchi ஏ எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க சார், இது தீபாவளிக்கு வருமா இல்லையான்னு. எனக்கு தெரியல, உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை,
ரஜினி சார் இது திடீர்னு ஒரு சிங்கிள் ஒன்று வந்தது பார்த்தீங்களா? இதுக்கு தான் நாங்கள் அனிருத்தை வந்து விஜய் சார் படத்திலே போட சொன்னோம்னு நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
நிறைய விஜய் சார்ஸ் எல்லாம் வந்து கடிச்சிட்டு போனாங்க. நீங்கள் இதை பற்றி
ஆமாம் ஆமாம் இல்லை, அதுதான் அந்த ஏக்கத்தை இன்னும் தூண்டி விட்டார் அனிருத் வந்து. இன்னொன்று, ரஜினின்னா அவர் ஸ்பெஷலாக பாட்டு போடுறாரு. ஜெயிலர்லெல்லாம் அல்டிமேட்டான பாடல்களை போட்டு அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அந்த பாட்டு ஒரு காரணமாக இருந்துச்சு. அனிருத் வந்து ரஜினின்னா ஒரு தனி அட்டென்ஷன் அவருக்கு இருக்கு. காரணம் வந்து அவருடைய நெருங்கிய உறவினர், ஸோ அதன் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பாடல் வந்து முதல்ல கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது தடவை கேட்கும்போது நல்லா இருந்துச்சு. மூணாவது தடவை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டான்ஸு, கொரியோகிராஃபு இதெல்லாம் விட்டு விட்டா எடுத்து கட் பண்ணி போட்டு இன்னைக்கு ரீல்ஸ் எங்கே திரும்பினாலும் அதுதான் இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அந்த பாட்டு வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருச்சு. அதுக்கு அனிருத் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு.
கரெக்டாக இதை கேரளா வேற பிடிச்சிட்டாங்க. கேரளாவில் ஃபுல்லாக நிறைய ஃபேமிலிஸ் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்குறேன்.
ம் ம்
அது ஒரு டாட்டிக்ஸாக டேரக்டர் கொண்டு வந்துட்டார் போல இருக்குது இல்லை சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஒரு கேரளா ஃபேமிலியே பார்த்துட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆடியன்ஸை பிடிக்கிறதுக்கு இது ஒரு வே ஆஃப் டெல்லிங்காக வச்சுட்டார் அவர்.
ஆமாம் ஆமாம். முக்கியமாக அந்த மஞ்சு வாரியாருடைய அந்த அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் அவ்வளவு பட்டைய கலப்புது. இந்த வயசுல ஒரு நடிகை இவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மஞ்சு வாரியரே கிடையாதுன்னு நினைச்சேன் சார். ஏதோ ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ் இருக்காங்க தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓ
நீங்கள் அந்த ப்ரொமோ கட்டில் டக்குன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ சரி.
அப்புறமா பார்த்தா என்ன மஞ்சு வாரியர் இவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஸோ இப்போ இவரும் கொஞ்சம் டேரக்டர் கொஞ்சம் ரஜினிகாந்த் மாதிரி கொண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா அதில் அனிருத் வேற ஒரு சாங் வேற பண்ண வச்சுட்டாங்க.
ம்
இப்போ அடுத்தது உங்ககிட்ட எல்லாரும் இதான் கேட்க போறாங்களா, வேட்டையனை பத்தி சொல்லுங்க சார்.
வேட்டையன் அதான் நல்ல டைரக்டர் அவர்.
ம்.
நிச்சயமாக வந்து ஒரு சமூக கருத்தோடு வர்ற படமாக இருக்கும்.
ம்.
எப்பவுமே ரஜினியை வச்சு நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும்பொழுது ரொம்ப ஈஸியாக போய் சேரும். ரஜினி மாதிரி இன்னும் விஜய் மாதிரியான நடிகர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு பல விஷயங்களை ஏன் சொல்லணும்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம்னா அது ரொம்ப ஈஸியாக போய் சேருங்கிறதுனால தான். அப்படிப்பட்ட இயக்குநர்களோட அவங்க தொடர்ந்து ட்ராவல் பண்ணணும். இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஞானவேல் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாருன்னா சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த பழங்குடியின மக்கள் மீது நடத்தப்படுகிற துப்பாக்கி சூடெல்லாம் இந்த படத்துக்குள்ளே வருதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் அது அது என்னங்கிறது நம்ம வந்த பிறகு தான் தெரியும். இந்த என்கவுண்டர் சம்மந்தமானது, அப்புறம் கல்விக் கொள்கை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அது
அவர் ரஜினி ஒரு ஸ்பீச்சில் சொன்னாரு, எனக்கு தேடி அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம்னு வரும்போதோ அது வாங்கிக்கிறதுல எனக்கு பயம் கிடையாது, நம்மளை விட நிறைய பேர்லாம் இருக்காங்க, இந்த நேரத்தில் நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அது உண்மைதானா சார்? அது
இல்லை, அது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒரு தன்னடக்கத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். அல்லது வந்து என்ன பட்டம் இருக்குது, ஏன்னா அவரை மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி உள்ள ஒரு மனுஷன் வந்து பட்டங்களை பெருசாக நினச்சிட்டு அது தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. அதை வந்து ஒரு பொது வெளியில் சொல்கிறாரு. அது ரஜினி சொல்கிறதுல ஒன்றும் வியப்பு இல்லையே, பல காலமாக அப்படி தானே பேசிட்டு இருக்காரு அவர்.
ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு முக்கியமான சிஎம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு காருக்கு வழி விடலைன்னு ஒன்று ரோட்ல நடந்து போயிட்டாருன்றதெல்லாம் உண்மையா?
இல்லை, அது சம்பவமே வேற. ஆக்சுவலாக தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் வந்து அவங்க பயங்கரமான அட்ராசிட்டி பண்ணாங்க. அப்போ தானே அவங்க முதல் முறையாக சிஎம் ஆகுறாங்க. அப்போ என்னென்னா, இப்போ நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அப்போ டூ வீலரில் வந்து நான் ஃபோர்ஸோர் எஸ்டேட்டில் இருந்தேன், என் வீடு. நான் அங்கேருந்து நுங்கம்பாக்கத்தில் மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன். அப்போ நான் காலையில் கடை திறக்க வரணும். பார்த்தீங்கன்னா இவங்க கோட்டைக்கு போகிறதுக்கு கிளம்புவாங்க. வழக்கமாக பத்து மணிக்கு தான் அவங்க கோட்டைக்கு போகணும். நான் கடைக்கு வர்றது எட்டு மணியாக இருக்கும். கரெக்டாக அங்கே ரயில் தண்டவாளம் மாதிரி ஒன்று குறுக்க போட்டுருவாங்க. போட்டால் நிற்கும் கூட்டம், அங்கேருந்து அவ்வளோ தூரம் நிற்கும். அவங்க காரு போகிறது கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே லாக் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எதிர் சைடும் லாக் பண்ணிடுவாங்க. அப்படியே ஜனங்க நின்றுட்டு இருக்கும். இது வெய்ய காலம் மழை காலம்னா யோசிச்சு பாருங்க. வெய்ய காலத்தில் அப்படியே கொளுத்தும், வேர்த்து கொட்டும், சபிப்பாங்க மக்கள் வந்து அவ்வளவு திட்டுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு யார் போய் சொல்ல போறாத. இப்படியே அஞ்சு வருஷம் போச்சு. எல்லாரும் இந்த அம்மா வந்து என்னடா அது எப்படா பதவி விட்டு இறங்குங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் போயஸ் காட்டில் தானே ரஜினி வீடு இருக்கு. அந்த குறுக்க ஒரு தண்டவாளத்தை போட்டுருவாங்க. அந்த இதை டோல்கேட்டை நீங்கள் போகவே முடியாது, யாருமே போக முடியாது.
செக் போஸ்ட் மாதிரி.
செக் போஸ்ட் மாதிரி நில்லு அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு முறை அவரை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே காரை நிறுத்திட்டாங்க. அவர் காருக்குள்ளேயே உட்காந்துருக்கிறாரு. சிஎம் போவாங்க போவாங்கன்னு. அவங்கள பொறுத்தளவுக்கு வீட்டை விட்டு கிளம்பும்போது தான் நீங்கள் டிராஃபிக் க்ளோஸ் பண்ணணும். அவங்க தூங்கி எழுந்தோடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க குளித்து மூழ்கி எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு காரில் வந்து உட்காரத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அது வரைக்கும் ஜனங்க ரோட்டில் நிற்கணும். அந்த மாதிரி இவர் சிக்கிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆர்கியூ பண்ணியிருக்கிறாரு, கேட்கல.
டக்குன்னு காரை விட்டு இறங்கிட்டார். நான் நடந்தே போகிறேன், வீடு இங்கே தானே இருக்குது, நான் நடந்து போகிறேன் அப்படின்ட்டு இறங்கிட்டார். இறங்குனா ரஜினியை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படியே ஜனங்கள்லாம் கொலாப்ஸ் ஆகி கோகுலேன்னு கத்தி அப்படியே கூட்டம் இறங்கி எவனுமே கட்டுப்படல, அப்படியே அந்த ஏரியாவே கொலாப்ஸ் ஆகி போச்சு. அப்புறம் டக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்க, அவரை காரில் ஏற்றி நீங்கள் போங்க காரில் போங்கன்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு மட்டும் ஏதோ எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க, எப்போ வேணாலும் போகலாம் வரலாங்கிற மாதிரி. ஆனால் எல்லாரும் சிரமப்பட்டாங்க. அது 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 ஒரு காலகட்டம் அது.
இல்லை, எனக்கும் அந்த நேரங்களில் தெரியும். ஆக்சுவலாக ஆக்சுவலாக அந்த லைட் ஹவுஸ் சைடில் அந்த சைட்லலாம் நாங்களும் பார்த்துருக்கோம், ரொம்ப நேரமாக நின்றுது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா அதை வந்து மாற்றிட்டாங்க செகண்ட் டைம் வரும்போதோ. ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா, ரஜினி சார் சில விஷயங்கள்லாம் இது மாதிரி தடால் புடால் ஏதாவது ஒன்று பண்ணி அது நிறைய ஆயிருக்கு. அதுக்கு தான் நான் கேட்டேன் நான் இந்த மாதிரி.
இல்லைங்க, அவர் பயங்கரமான கோபக்காரருங்க. அவர் மண்டை சூடு பிடிச்சவர். இன்னைக்கு தான் அவர் ரொம்ப பக்குவமாக பேசுகிறாரு. ரொம்ப அவர் வந்து இப்படி ஒரு ஒரு ஆன்மீகவாதியாங்கிற அளவுக்கு நிறைய மாறிட்டார். குண ரீதியாகவே ரொம்ப மாறிட்டார். அவரெல்லாம் அன்னைக்கு நினைச்சாருன்னா என்ன நினைக்கிறாரோ அதை பேசுவார். அப்படி இருந்தார் ஒரு காலத்தில்.
ஏன்னா ஆர் எம் வீரப்பனை வந்து மேடையிலே வச்சுட்டு பேசினாருன்னு சொன்ன கேள்விப்பட்டேன் நான்.
ஆமாம், அந்த ம மணிரத்னம் வீட்டில் வெடிகுண்டு வீசிட்டாங்க. அப்போ தான் வந்து ஆர் எம் வீரப்பன் படம், சத்யா மூவிஸ் படம் அது. அது வந்து வெற்றி விழா நடக்குது. அங்கே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் அதுலேருந்து தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக முட்டுச்சு. ஒரு ஒரு அரசியல் ரீதியாக இவர் வந்து பண்ண விமர்சனம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிச்சு அன்னைக்கு. ஸோ அதெல்லாம் அவர் எதுக்குமே கவலைப்பட மாட்டார். அப்படி தான் இருந்தார் அந்த காலத்தில்.
ஸோ இவ்வளோ நடிகர்கள் இருந்தப்போ ரஜினி சார் அஜித்தை மட்டும் கூப்பிட்டு இந்த பில்லா படம் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேரும் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களா? எந்த எப்படி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க?
இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு அஜித் மேலே ஒரு சின்ன அன்பும் மரியாதையும் இருந்திருக்கு.
ம்
அது வந்து அதான் இந்த அஜித்தை நிறைய அட்வைஸ் பண்ண ஒரு ரஜினின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, அஜித் வந்து ரொம்ப மீடியாக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். ஆனால் ரஜினி இருக்க மாட்டார். ரஜினி மீடியாக்கள்கிட்ட பெரிய தொடர்புல உள்ளவர் கிடையாது. ரொம்ப செலக்டிவாக ஹிண்டுருவான் மாதிரி சிலர்கிட்ட ந நட்பு வச்சுருப்பாரே தவிர ஒரு அடுத்த கேட்டகரிலாம் அவர் இறங்கி வர மாட்டார். அவர்கிட்ட பார்க்குறதே பெரிய அரிது. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் என்ன நினச்சார், மீடியாக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, மக்கள்கிட்ட நெருங்கி போகக்கூடாது, ஒரு நடிகன்னா அப்படி டாப்லேயே இருக்கணும், எப்பயாவது தான் அவனை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருந்தார். ஆனால் அஜித் வந்து அப்படி மீடியாக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, போகிறது, எப்போ வேணாலும் யார் வேணாலும் போய் அவரை பார்க்குறதெல்லாம் இவர் தான் கெடுத்து விட்டாருன்னு சொல்கிறதா அல்லது வந்து அட்வைஸ் பண்ணி திருத்தினாருன்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. அசல்னு ஒரு படப்பிடிப்பு சிவாஜி நடிகர் திலகம் வீட்டில் நடந்துச்சு. அப்போ வந்து ரஜினி இவரெல்லாம் அங்கே மீட் பண்ணும்பொழுது ரொம்ப நேரம் அஜித்திட்ட அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம் தான் அஜித்தே டோட்டலாக மாறினார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ரொம்ப ஈஸி அக்சஸ் தான் இருந்தார். ஸோ அது மாதிரி வந்து அஜித் மீது அவருக்கு ஒரு திடீர் அக்கறை வந்துச்சு. அதே மாதிரி இவர் படிக்கிற ஸ்பிரிச்சுவல் புத்தகங்கள்லாம் அவருக்கு கொடுத்து விடுவார், இது படி அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அஜித் மீது அன்பு கொண்டவர் தான் ரஜினி.
சார், பில்லா படத்தோட ஆடியோ லான்ச் ரஜினி சார் வீட்டில் நடந்தது, அதுவெல்லாம் உண்மைதானா?
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, அங்கே நடந்த மாதிரி தெரியல.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பில்லாக்கு அப்புறமா அவருடைய வேரியேஷனே கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது இல்லை சார். பில்லா படம் வந்ததுக்கு அப்புறமா அஜித்தே வேற மாதிரி மாறினாரு, ஸ்டைல் எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆச்சு. அதுதான் கேட்டேன் நான், எப்படி அந்த வேரியேஷன் சடனாக உள்ள உள்ள வந்தது?
இல்லை, அதுக்கும் ரஜினிக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கு முழு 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 காரணம் வந்து இயக்குனர் தான். இன்னொன்று, அப்போ கூட பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க அஜித், என்ன படம் முழுக்க நடந்துகிட்டே இருக்காரு, ரேமன்ஸ் விளம்பரம் மாதிரி கோட்டை போட்டு நடந்துகிட்டே இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. பட் இருந்தாலும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறிச்சு.
அடுத்தடுத்த இப்போ அஜித் படம் வந்து இப்போ vidaamuyarchi எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க சார், இது தீபாவளிக்கு வருமா இல்லையான்னு. எனக்கு தெரியல, உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை, வருவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. பட்டு இந்த படம் துவங்கினதுலேருந்தே மகிழ் திருமேனி ரொம்ப ஸ்லோவாக இருக்கார்.
ஆ
அது வந்து தயாரிப்பு தரப்புக்கே கொஞ்சம் எரிச்சலை ஊட்டினா கூட இவ யதார்த்தத்தை நிறைய எடுத்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கோடிக்கு அந்த படத்தை பேசியிருக்காங்க அவங்க. இப்போ அந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலைன்னா அந்த பணமே அங்கே பாதியாக குறைஞ்சிரும், இந்த அக்ரிமெண்ட்டே வந்து மாறிடும்.
ம்
ஸோ அப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி நீங்கள் தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பல வேலைகள் நடந்துகிட்ருக்கு, சொல்ல முடியாது. மேக்சிமம் வருவதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ vidaamuyarchi கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இது வரைக்கும் எதிர்பாருங்க. அதில் ஏதாவது முன்ன பின்ன ஆச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்சிமம் தீபாவளி கொண்டு வந்துடணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் போயிட்டுருக்காங்க.
ஏன்னா கங்குவா பற்றி பெருசாக எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. எல்லாரும் பார்க்கும்போது கங்குவா வராது அப்படின்றப்போ இது ஒரு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு கேட்குறாங்க. அதுதான்.
இல்லை, கங்குவா வந்து